Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாப்பா சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வாங்க நம்ம சாப்பா சில்க் பார்க்கலாம். ஸோ மகன்யாஸில் நிறைய வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் டெய்லி ஒவ்வொரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் பாருங்கள். சாரீ கலெக்ஷன்ஸே எவ்வளோ இருக்குது, அது கடை இல்லைங்க கடல் அப்படின்ற மாதிரி அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம வந்து சாப்பா சில்க் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பேட்டர்ன் எடுத்துட்டிங்கன்னா இதுலேயும் நிறையா கலர்ஸ் இருக்குது. அந்த பேட்டர்ன், அடுத்த பேட்டர்ன், இதுலேயும் நிறையா கலர்ஸ் இருக்குது. ஜஸ்ட் நம்ம எல்லா பேட்டர்ன்லேருந்து ஒவ்வொரு சாம்பிள் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ
Elephant grey, elephant grey
ஆ elephant grey பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. ஓகே, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன்.
border ஃபுல்லாக டெம்பிள்,
பார்டர் ஃபுல்லாமே இந்த மாதிரி டெம்பிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸ், பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. ஓகே, ஸோ இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது உங்களுக்கு அந்த சிங்கிள் டோன்டு ஒரே மாதிரி கலரில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே அழகான ஒரு பிங்க் பேக்ரவுண்டில் with ah N turning பார்டரா.
turning border, turning border
ஸோ இதுக்கு வந்து டர்னிங் பார்டர்னு சொல்கிறாங்க பேர். ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஃபங்க்ஷனுக்கு கட்டணும் அப்படின்னா கிராண்டாக இருக்குங்க. ஃபங்க்ஷன் வியர் சாரீஸ் எக்கச்சக்கமாக இருக்குது மஹான்யாஸில்.
blouse
இது வந்து ப்ளவுஸு. சாரியோட ப்ளவுஸுக்கு வந்து உங்களுக்கு கைக்கு பார்டர் வந்துடுது. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ சார்?
two
two two தௌசண்ட்குள்ளே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் சாப்பா சில்க் வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த கலெக்ஷன். ஸோ இது வந்து முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே எல்லோ பேக்ரவுண்டில் நல்லா வைப்ரண்ட்டான ஒரு கலரில் இருக்குது. ஸோ இது முந்தான. ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, எல்லோலேயே உங்களுக்கு வந்து ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது எல்லாமே ஒவ்வொரு பேட்டர்ன் ஆஃப் சாரீங்க. சாப்பாலே இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இந்த ப்ளூவில் எடுத்துக்கிட்டிங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு ட்ரையாங்கிள் டிசைனில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி டிசைனில் வந்து உங்களுக்கு நிறையா கலர்ஸ் இருக்குது. நம்ம இப்போ முன்னாடி பார்த்த இந்த சாரிலையும் நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து முந்தான ப்ளவுஸ் காட்டுங்க. ஸோ ப்ளவுஸ் இதுதான். ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இந்த டிசைன் பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரீ முந்தானையில் வரக்கூடிய அதே டிசைனே பார்டர் ஃபுல்லாக வந்திருக்கு. சாரியில் அங்கங்கே உங்களுக்கு சக்கரா ஜரி மாதிரி சர்க்கிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது.
ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இதுதான் ப்ளவுஸ். ஓகே ஓகே இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் இதில் நிறையா வந்து இருக்குங்க. ஸோ டிசைன்ஸ் பாருங்கள். ஸோ உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, காமிச்சிக்கிட்டே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து இதில் வந்து ஒரு சாம்பிள் தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த லாவெண்டர் காட்டுங்களேன். ஸோ எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த லாவெண்டர் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீ தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டெம்பிள் டிசைன் நம்ம ஏற்கனவே வேறு கலரில் பார்த்தோம். இன்னும் வந்து கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்து அவைலபிள் இருக்குது. இதில் வந்து சாம்பிள் இந்த லாவெண்டர், இது முந்தான ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிரே வித் லாவெண்டர் காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குது. இது ப்ளவுஸுங்க. ஓகே, ஸோ இன்னும் கலர்ஸ் இது பாருங்கள், கொஞ்சம் டார்க்கர் ஷேட், அதுலேயே வந்து கொஞ்சம் டார்க்கர் ஷேட், வேறு டிசைன் இது. அதிலே கிரே பாருங்கள். ஸோ இது கிரே, இது ஒரு டிசைன் இருக்குது. ஸோ நிறையா வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ்லேயே வந்து எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஸோ நான் எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து காட்டாமல் ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் வந்து எடுத்து காமிச்சிருக்கேங்க. அந்த அளவு கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம Mahanyasல. ஸோ வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே ஒரு வியூ தெரியும். ஸோ நீங்கள் வந்து புது சாரீ எடுக்கணும், ஒரு ஃபங்க்ஷன் வேறு எடுக்கணும், இல்லைனா வந்து நான் ரஃப்யூஸ்க்கு எடுக்கணும், என்ன என்ன பர்பஸ்க்காக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாலுமே நம்ம Mahanyas வந்தீங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு ஒரு கிளியர் வியூ கிடைக்கும். இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு உங்களே வந்து ஆச்சரியப்பட வைக்கணும்னே சொல்லலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது வெரைட்டியோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.